டீம் செக் பண்றீங்களா? டீமை செக் பண்ணிடுங்க. விருதுநகர் குயிக்கா செக் பண்ணி அனுப்புங்க. மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய் கருமண்டபம். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. Second call for you. Veeramani தம்பிகள் களிமங்கலம், lucky boy Karumandapam. Both the teams please be ready. Second call for you. RK Sports Kothamangalam, ESC Edamalaipatti Pudur. மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய அணிகள் வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய் கருமண்டபம். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. Second call for you. Next third quarter final between Veeramani தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய்ஸ் கருமண்டபம். அதனைத் தொடர்ந்து நான்காவது கால்கட்ட போட்டி லோகு அண்ட் கனி பிரதர் மிளகுப்பாறை, காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர். அது நான்காவது கால்கட்ட போட்டி. நான்காவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய அணிகள் லோகு அண்ட் கனி மிளகுப்பாறை அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓ.
இப்படி அமுத்தியா? ஏ பட்டன்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 1-1.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 1-1.
நான் டைம் பத்தானே ஓட்டுங்க.
மூன்றாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய அணிகள் வீரமணி தம்பிகள் களிமங்கலம், லக்கி பாய்ஸ் கருமண்டபம். இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு இரண்டாவது second call for you. Out சீக்கிரம் வெளியே பண்ணியா தான் உங்க பாட விடுவாங்க. அடுத்தது உட்காருங்க, அவுட் கீழே உட்காருங்க அப்படியே.
The third match quarter final between Kalimangalam versus Lucky Boys. Both teams get ready for third quarter final match. This is a second call for you.
On பண்ணல. அதான் ஆன் பண்ணிட்டியான்னு கேட்டேன். ப்ரோ இங்கிட்டு திரும்ப ப்ரோ, இங்கிட்டு திரும்ப ப்ரோ, கட் பண்ணிக்க ப்ரோ. ஏன்னா ராகவன் கூப்பிட்றேன்னு காணாமா.
நாலு கோர்ட் 2 நிமிஷத்துக்கு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ரெண்டு கோர்ட். இன்னொரு மேட்ச் போனோம், இன்னொரு மேட்ச் போனோம், அதனால கேட்டான். அது ரொம்ப நேரம் இதாகிட்டே இருந்தா, ஓடிட்டே இருந்தா இதாயிரும், அவ்வளோதான்.
Do or die. Third raid for Kothamangalam.
Colour change ஆயிரும்.
Third raid.
ஒயிட்ல இருந்தது இப்போ வந்து ரெட்டா இருக்கு. இல்லை ரெட் இல்லை, மஞ்சளா இருக்கு. லேஸ் மஞ்சளும் இல்லாம திக் மஞ்சள் இல்லாம.
மூன்றாம் கால்கட்ட ஆட்டத்தை அலங்கரிக்க வேண்டிய அணிகள் களிமங்கலம், அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி லக்கி பாய்ஸ். இவ்விரு அணிகளும் தேர்ட் ரைட்.
3 3:2. என்னது போனஸ் ரேட் வருதா? ஆமா. ஆ மாலு 2 லட்ச ரூபா காசு வாங்கிக்கோண்டி.
Kothamangalam 12 வெற்றி புள்ளிகளும், சாரி கொத்தமங்கலம் 3 வெற்றி புள்ளிகளும், E.PUTHUR 12 வெற்றி புள்ளிகளுடன் ஆட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 12-4 favour of E.PUTHUR. 13-6 favour of E.PUTHUR.
ஒரு சிறிய மாற்றம். அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் லோகு அண்ட் கனி மிளகுப்பாறை, காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர். இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். Third quarter final between Logu and Kani Milaguparai versus Kaliamman sports Edamalaipatti Pudur. இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டி முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும். மூன்றாவது கால்கட்ட போட்டி லோகு அண்ட் கனி மிளகுப்பாறை அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புது அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
இரண்டாம் பாதியில் புள்ளிகள் விவரம். E.PUTHUR 14 வெற்றி புள்ளிகளுடன் KOTHAMANGALAM 7 வெற்றி புள்ளிகளுடன் ஆட்டம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது.
Third quarter final between Logu and Kani Milaguparai அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இப்போட்டி முடிந்தவுடன் அடுத்து நீங்கள் விளையாட தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்வோம். ஆடுகளத்துக்கு வர வேண்டும். தம்பி யாருமா நிற்கிறது? ரெண்டு லைன் நிற்கிறாள். ரெண்டு பேரும் வெளியில சைட்ல போ. ரெண்டு பேரும் சைட்ல போ. சைட்ல போயிருங்க, நிக்க கூடாது. எல்லாம் சைட்ல போ, அப்படியே சைட்ல போ.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒரு சைட்ல வாப்பா, சைட்ல வா.
விழா குழுவினருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தம்பி அங்க சிவப்பு சட்டை யாருப்பா? லைன் பேரா? சைடில் போச்சு இல்ல, சைடில் போ, நிற்க கூடாது. சைடில் வந்துரு, சைடில் வா தம்பி. தொடர் கால் வலி உனக்கு.
Do or die, third raid E Pudur.
Third quarter final between லோகாடு கனி மிளகுப்பாறை அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டி முடிந்தவுடன் ஆடுகளத்திற்கு வர வேண்டும். நீங்கள் தங்கள் அணியை உடனடியாக பயிற்சி தயார்படுத்திக் கொள்ளவும்.
Do or die, third raid. Kothamangalam அணியினருக்கு தேர்ட் ரைட். புள்ளி எடுப்பாரா, புள்ளி விட்டு கொடுப்பாரா?
ESC Edamalaipatti Pudur 15 வெற்றி புள்ளிகளும், RK sports Kothamangalam 8 வெற்றி புள்ளிகளும், 7 புள்ளி முன்னிலையில் ESC Edamalaipatti Pudur. Next match லோகாட்டு அணி மிளகுப்பாறை அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடியும் தருவாயில் இருக்கிறது. தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரவும். ஆடுகளம் அருகாமையில் வரவும்.
மூன்றாவது காலிறுதி போட்டிக்கு மிளகுபாறை அணியினரும் அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி ஈப்புதூர் அணியினர். இவ்விரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். The third quarter final match between E Pudur versus Milaguparai.
Third quarter final between Logu and Kani Milaguparai அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தம்பி டைம் டைம் கிடைக்காது, சப்ஸ்டியூட் சேஞ்ச் பண்றாங்க பாருங்க.
இஎஸ்சிக்கு third right.
Third raid,
இரணி கவனித்திருக்கு. கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிட ஆட்டம். Last 5 minutes.
Chest number 9 first out. Chest number 9 9 4. Third raid.
Do or die, third raid.
3 point அப்படியே வெளியே பாருங்கப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணி விடுங்க.
அப்படி கீழே ஃபர்ஸ்ட் அப்படியே லைன் உட்காருங்க, அப்படியே உட்கார உட்கார கீழே உட்கார. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
நான்
Last 4 minutes. 17-11 favour of Edamalaipatti Pudur. Edamalaipatti Pudur 17 வெற்றி புள்ளிகளும், ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கொத்தமங்கலம் 12 வெற்றி புள்ளிகளும். 5 புள்ளி முன்னிலையில் எடமலைப்பட்டி புதூர் இஎஸ்சி. எப்ப அப்படி கீழே உட்காருப்பா. நம்பர் 2, நம்பர் 2 நம்பர் லைன்ல உட்காரு. நீங்க நிக்க விட உட்காருங்க, உன் பொசிஷன்ல உட்காரு. லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிட ஆட்டம். அடுத்து விளையாடக்கூடிய அணிகள் லோகன் கனி மிளகுப்பாறை, காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர்.
லோகு தம்பிகள் கருமண்டபம் அதை எதிர்கொண்டோம்.
தம்பி செகண்ட் ஹாஃபுக்கு டைம் முடிஞ்சுச்சு.
No more time out.
தம்பி ரெண்டு கடைசி 3 நிமிஷம் சொல்லியாச்சு. ரெடி கபடி சொல்ல தெரியும்னு சொல்லாதீங்க.
யார் ஃபர்ஸ்ட் அவுட்? யாருப்பா? லைனை ஃபர்ஸ்ட் உட்கார வச்சு போ, நீ வெளியில போ.
தேர்ட் ரைட் இஎஸ்சிக்கு தேர்ட் ரைட்.
ராங் என்ட்ரி போயினா டெக்னிக்கல் பாயிண்ட் போயிரும் தம்பி. ராங் என்ட்ரி உள்ள வந்தீங்கன்னா டெக்னிக்கல் பாயிண்ட் போயிடும். எந்த மாற்றமும் கிடையாது. கரெக்டா உட்காந்து கரெக்டா போங்க. நீங்க மாறி போனீங்கன்னா டெக்னிக்கல் பாயிண்ட் போயிடும். லோகட் கனி மிளகுப்பாறை அணியினரும் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் எடமலைப்பட்டி புதூர் இரு அணிகளும் ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டம் முடிய போகிறது.
தம்பி கடைசி 2 நிமிஷம் சொல்லிட்டாங்க நடுவர். இரண்டு கபடிக்கு லாஸ்ட் 2 மினிட்ஸ். புள்ளிகள் நிலவரம் 20-12, 8 புள்ளிகள் முன்னிலையில் ESC E Pudur. தொடர்ந்து போட்டிகள் மூன்றாவது காலிறுதி போட்டியாக லோகு தம்பிகள் கருமண்டபம் ஏ அதை எதிர்கொள்ளும் லோகு அண்ட் கனி நிலை மிளகுப்பாறை. சிறப்பாக விளையாடி தோல்வியுற்ற கொத்தமங்கலத்திற்கு மனமார்ந்த நன்றி. திரு காலிறுதி தோல்வியுற்ற சிறப்பு கோப்பை இப்பொழுது பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை வழங்க.